ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய கதை பீகார்ல உள்ள ஒரு சசராவ கிராமத்தை சேர்ந்த ஒரு இருபத்தெட்டு வயசு பெண்ணோட கதை தான் பார்க்க போறோம். அந்த இருபத்தெட்டு வயசு பெண் வந்து ஊர் ஊரா பிச்சை எடுக்கிறா. எல்லா இடத்துலயும் பிச்சை எடுத்துட்டே வரும்போது எங்கேயாவது நின்று பிச்சை எடுப்பா. அவங்க கூப்பிட்டா வருவான்னு பாப்பா, இல்ல வரலன்னா அடுத்தடுத்த அடுத்தடுத்த வீட்டுக்கு போயிட்டே இருப்பா. இப்படி தொடர்ந்து எல்லார் வீட்டுக்கும் போயிட்டே இருக்கா. யாரும் வரலன்னும் போது அங்க இருந்த ஒரு வீட்டுல மட்டும் வெயிட் பண்ண, நான் ரொம்ப பிஸியா இருக்கேன், வெயிட் பண்ண அப்படின்றாங்க. ஏன்னா அவளுக்கு ஒரு சந்தோஷம், அப்பா இந்த வீட்டுல நமக்கு ஏதோ போடுவாங்கன்ற ஒரு நம்பிக்கையில அந்த இடத்துல நிக்கிறா. வந்ததுக்கு அப்புறம் வா உள்ள அப்படின்றாரு. நீங்க சாப்பாடு தருவீங்களா அப்படின்னு கேக்குறா. நான் தரேன் அப்படின்றாரு. இந்த பெண்ணு உள்ள நம்பி போறாங்க. இந்த பெண்ணை பார்த்தோன்னா அந்த ஆள் உன்னை நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அப்ப அந்த பெண் சொல்றாங்க, ஆமா ஆமா உங்களை நீங்க என்ன பார்த்திருப்பீங்க, ஏன்னா இங்க இருக்க எல்லா கடையிலும் நான் பிச்சை எடுப்பேன் அப்படின்னு சொல்றா. இல்ல இல்ல பிச்சை எடுத்ததை பார்க்கல, ஆனா வேற எங்கேயும் உங்களை ரொம்ப நான் பார்த்திருக்கேன் அப்படின்றா. உங்க பேர் நந்தினி தானே, உங்க ஃப்ரெண்டு பேர் கூட ஷீலா தானே அப்படின்றோன்னு உடனே அவர் ஆச்சரியப்படுறா. ஆமா என் பேர் நந்தினி தான், உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேக்குறா அந்த பெண்ணு. இல்ல நான் வந்து ஷீலாவோட கணவர் தான் அப்படின்னு சொல்றாரு. ஷீலாவோட கணவரா நீங்களான்னு சிரிக்கிறா. ஏன்னா ஷீலாவோட கணவர் ரொம்ப அழகா இருப்பாரு, நான் அவரை கல்யாணத்துல பாத்திருக்கேன், எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றா. இல்ல இப்ப எனக்கு உடல்நிலை சரியில்லாதால கொஞ்சம் கொஞ்சம் நான் உடல் மெலிஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. சரி சரி ஷீலா எப்படி இருக்கா, நல்லா இருக்காளா அப்படின்னு கேட்கும்போது, ஷீலா என் கூட இல்ல, அவ என்னை விட்டுட்டு போயிட்டா, ஷீலா வந்து என் கூட வாழல, அவ என் கூட போயிட்டா, என்னை கல்யாணம் பண்ணி முடிஞ்சதுக்கு அப்புறம் அவளுக்கு என் கூட வாழ பிடிக்கல, அவ வேற ஒருத்தர் ஒருத்தரை காதலிச்சிட்டு இருந்தா, வேற ஒருத்தரை காதலிச்சிட்டு இருந்தா அவர் அவ கூடயே போயிட்டா, எங்களை வந்து தன்னந்தனியா விட்டுட்டு போயிட்டா, நல்லபடியா வந்து குடும்பம் நடத்துவான்னு பார்த்தோம், ஆனா வந்து அவ குடும்பம் நடத்தல, அப்படி போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஷீலா பத்தி சொல்லிட்டு அவர் வருத்தப்படுறாரு. இப்ப இந்த வீட்டுல நானும் என் தம்பியும் தான் இருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. சரி சரி அப்படின்னா அப்புறம் வந்து அந்த பெண் கிட்ட கேட்கிறான், நந்தினி கிட்ட கேட்கிறான், நீங்க ஏன் பிச்சை எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறேன். உங்களுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு நான் கேள்விப்பட்டேன், நான் உங்களை ரெண்டு டைம் ஷீலாவோட பார்த்தேன் அப்படின்னு சொல்றான். ஆமா எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனா என் கணவர் வந்து வரதட்சணை கொடுமையில நான் ரொம்ப கொடுமைப்படுத்தினான், சித்திரவதை பண்ண ஆரம்பிச்சான், என்னால அவங்க கூட வாழவே முடியல, அதனால நான் வாழ முடியாம அவங்க அவங்க கிட்ட டைவர்ஸ் வாங்கிட்டு நான் என் அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். அம்மா வீட்டுக்கு வந்து கொஞ்ச காலத்துல அண்ணா அண்ணி எல்லாரும் இருப்பாங்க, நம்ம நல்லா பாத்துப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கையோட வந்தேன். ஏன்னா கொஞ்ச நாள் போக போக அவங்க கிட்ட அவமானம், தேவையில்லாத வார்த்தைகள், எதுக்கு எதுக்கு எடுத்தாலும் நம்மளே திட்டுறது, எல்லாத்துக்கும் அப்படியே இருந்தேன். இதுக்கப்புறம் இங்க இங்க இருந்தா மரியாதை இருக்கான்னு சொல்லிட்டு நான் அந்த வீட்டை விட்டு வெளியில வந்துட்டேன். வெளில வந்து எங்கெங்கேயோ வேலை பார்த்தேன். வெளியில வந்து நான் வேலை பார்க்க போனேன், எந்த இடத்துலயுமே எனக்கு வேலை கிடைக்கல. சரி நான் வீட்டு வேலைக்கு போலான்னு சொல்லிட்டு வீட்டு வேலைக்கு போனேன். அங்கங்க நான் அழகா இருக்கிறதால இந்த யூஸ் பண்ணிக்கணும் எல்லாரும் நினைச்சாங்க. அதனால இப்படியே இருந்தா நம்ம பொழைக்க முடியாதுன்றதுக்காக நான் ரொம்ப அசிங்கமா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு இப்படி எல்லா இடத்துலயும் பிச்சை எடுத்துட்டு இருக்கேன். ஏன்னா நான் சாப்பிடணும், என்ன வாழ்க்கை வாழணும், அதுக்காக நான் அப்படி இருக்கேன். நான் ஊருக்கு வெளி பக்கமா ரூம் எடுத்திருக்கேன். பிச்சை எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் நான் அவங்க ரூம்ல போய் படுத்து தூங்கிடுவேன். அவர் திருப்பி மறுநாள் பிச்சை எடுப்பேன். இதே என் தொழிலாவே நான் வச்சுக்கிட்டேன். ஏன்னா எந்த இடத்துக்கு வேலைக்கு போனாலும் நம்ம கணவர் இல்லைன்னா நம்ம அவங்கள பாக்குற தோரணையே ரொம்ப தப்பா தான் தெரியுது. கட்டின கணவர்கிட்டயும் சந்தோஷம் கிடையாது. ஒரு அம்மா அப்பா வீட்டுல அரவணைப்பா இருப்பாங்க, அண்ணன் தம்பிலாம் இருக்காங்கன்னா அங்க போனா அங்கேயும் சந்தோஷம் கிடையாது. எல்லா இடத்துலயும் வேதனைப்பட்டேன், எல்லா இடத்துலயும் துன்புறுத்துனாங்க, கொடுமையை தான் நான் நிறைய அனுபவிச்சேன் அப்படின்னு சொல்றேன். இப்படின்னு அவ கதையை சொல்லிட்டே இருக்கும்போது அந்த ஆள் பேர் வந்து கமல். கமல் கேட்கிறாரு, நந்தினி நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கலாமா அப்படின்னு ரொம்ப தாங்கி தாங்கி கேட்கிறாரு. என்ன சொல்லுங்க அப்படின்னா, ஆனா நீ தப்பா எடுத்துக்க கூடாது அப்படின்னு ரொம்ப தாங்கி தாங்கி கேட்கிறாரு. இல்ல நான் தப்பா எடுத்துக்க மாட்டேன், என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னு. நானும் வந்து ஷீலாவை டைவர்ஸ் பண்ணிட்டேன், அவ வந்து வேற ஒருத்தர் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறம் நான் அவ கூட வாழ்ந்து நல்ல வாழ்க்கை எங்களால் வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு நான் ஷீலாவை டைவர்ஸ் கொடுத்துட்டேன். அவன் அம்மா அப்பா வீட்டுலலாம் பேசி நானே கொடுத்துட்டேன் அப்படின்னு. நான் உன் கூட வாழ விரும்புறேன், உனக்கு என்ன பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. நீ வேணா யோசனை பண்ணிட்டே சொல்லு அப்படின்னு சொல்றாரு கமல். நந்தினி கொஞ்ச நேரம் சரி அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் யோசனை பண்றா. அவ சொல்றா, அண்ணன் தம்பியால நான் நிறைய அவமானப்பட்டேன், என் கணவராலும் நிறைய துன்புறுத்தப்பட்டேன், இதுக்கப்புறமா எனக்கு ஏதாவது கஷ்டம் வந்தா தாங்கிக்கிற அளவுக்கு சக்தி என் மனசுல இல்லை, நீங்க என்ன நல்லா பாத்துப்பீங்களா, என்னை அவமானப்படுத்தி திடீர்னு அனுப்ப மாட்டீங்களே, ஏன்னா நான் ஏற்கனவே இந்த மாதிரி அவமானப்பட்டு துன்பப்பட்டு தான் பிச்சை எடுக்கிற நிலைமைக்கே வந்திருக்கேன், நீங்க உண்மையாவே நல்லா பாத்துப்பீங்களா, உண்மையாவே உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா அப்படின்னு நந்தினி கேக்குறா. இல்ல எனக்கு நிஜமாவே உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் ஷீலா கூட உன்னை ரெண்டு முறை பாத்திருக்கேன், எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ என்ன சொல்ற அப்படின்னு சொன்னேன். நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. சரின்னு நந்தினி சொன்னதும், என்ன கல்யாணம் பண்ணிட்டு நீ பிச்சை எடுக்கணும்னு அவசியமே இருக்காது, அதனால என் கூடவே இரு அப்படின்னு சொல்றாரு. சரி இனிமே இது வந்து உன் வீடு சரியா. அப்ப நந்தினி கேக்குறா, திடீர்னு ஷீலா வந்துட்டு நான் உன் கூட வாழணும்னு கேட்டா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறா. ஷீலா என்ன டைவர்ஸ் பண்ணிட்டு போயிட்டான், ஷீலா இனி வந்தா நான் ஏத்துக்கவே மாட்டேன், என் வீட்லயும் ஷீலாவுக்கு இடம் கிடையாது, என் மனசுலயும் ஷீலாவுக்கு இடம் கிடையாது, ஷீலா வந்து என்ன கல்யாணம் பண்ணது என் வாழ்க்கை ரொம்ப நிறைய நல்லா மாறும், எங்க குடும்பம் ரொம்ப சூப்பரா இருக்க போதுன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா ஷீலா இப்படி எங்களை தன்னை தனியா விட்டுட்டு போனா, இனி நான் ஷீலாவே திரும்பி வந்து என்னை கட்டிக்கோங்கன்னு சொன்னாலும் கண்டிப்பா அவளை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்றாரு. சரி நந்தினிக்கு இதெல்லாம் கேட்டோடனே கண்டிப்பா நீங்க என்னை ஏமாத்த மாட்டீங்களே திருப்பியும் கேட்டுக்கிற கமலை. நந்தினிக்கு இதெல்லாம் கேட்டோடனே ஒரே சந்தோஷமாயிடுது. இல்ல கண்டிப்பா நான் ஷீலாவை ஏத்துக்க மாட்டேன், நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். சரி நீ இனிமே இந்த வீட்டுல இருன்னு சொல்லிடுறான். இப்படி சொல்லிட்டு கமல் வந்து மொட்டை மாடிக்கு போய் ஏதோ உனக்கு வேலை இருக்குன்னு பாத்துட்டு இருக்கான். அப்ப வீட்டெல்லாம் பெருக்கிட்டு பாத்திரம் எல்லாம் போட்டு எல்லாத்தையும் அடுக்கிட்டு இருக்க எல்லா இடத்துல வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இருக்கா. ஏன்னா கமலோட தம்பியும் இந்த வீட்டுல தங்கியிருக்காரு. திடீர்னு கமலோட தம்பி வந்ததும் நந்தினியை பார்த்து, ஏ யார் நீ, யார் நீ, திருட வந்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சத்தம் போட்டு கூச்சலிடுறாரு. இல்ல இல்ல நான் திருட வரல, நான் திருட வரல அப்படின்னு சொல்லிட்டு நந்தினி ரொம்ப பயப்படுறா. இல்ல நான் திருடிதான் எங்க வீட்டுல உள்ள பாத்திரத்துல திருடத்தான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அவளை தர தரன்னு இழுத்துட்டு வெளியில வந்து தள்ளிடுறான், வாசல்ல வச்சு தள்ளிடுறான். உடனே கமல் மாடியில இருந்து வந்துட்டு கிடுகிடுன்னு கீழே இறங்கி வந்துட்டு, ஏன் அவங்கள அப்படி தள்ளன, நான் தான் அவங்கள இருக்க சொன்னேன், எனக்கு அவங்க தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்றா. அப்படின்னு முதல்ல அவங்க கிட்ட மன்னிப்பு கேளுன்னு சொன்னேன். அந்த கமலோட தம்பியும் மன்னிப்பு கேட்கிறா, மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு, நான் இவங்களை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், இனியாவது நம்ம வாழ்க்கை நல்லா இருக்க போகுது அப்படின்னு சொல்றாரு. அப்படிங்களா, நான் மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. வாழ்க்கை வாழ ஆரம்பிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா போயிட்டே இருக்கு, ரொம்ப அந்யோன்யமா போயிட்டே இருக்கு. கமலோட தம்பியும் இவங்க அண்ணியா ஏத்துக்கிறாங்க. இவங்க மூணு பேரும் ரொம்ப நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டே இருக்காங்க. அதாவது நல்ல சாப்பாடு சாப்பிடுறதும், நல்லா கடவுளை கும்பிடுறதும், கமலுக்கு இவ சமைச்சு போடுறதும், கமலோட தம்பியை நல்லா கவனிச்சுக்கிறதும், இப்படி ஒரு நல்ல குடும்பத்துக்கு ஏற்ற பெண்ணா வர அவ வாழ்க்கையும் நல்லா இருக்கு, கமலோட வாழ்க்கையும் நல்லா இருக்கு. ரெண்டு பேருமே இப்படி சந்தோஷமா இருக்கும்போது ஊர் அறிய கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நந்தினி கேக்குறா. சரி உன் இஷ்டப்படியே நான் ஊர் அறிய கல்யாணம் பண்றேன்னு சொல்லிட்டு அவரும் ஊர்ல உள்ள பெரிய மக்கள் எல்லாரையும் கூப்பிட்டு தன்னோட கோவில கல்யாணம் பண்ணி முடிக்கிறாங்க. இவங்க கல்யாணம் பண்ண முடிச்சு தன்னோட வாழ்க்கை ரொம்ப சூப்பரா ஆரம்பிக்கிறாங்க. இப்படி ஆரம்பிச்சுட்டே இருக்கும்போது என்ன பண்ணுது, நந்தினிக்கு நடுவுல ஒரு ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறாங்க. ஆண் குழந்தை பிறந்தோடனே ரொம்ப சந்தோஷமா இருக்கா. கமல் தன்னோட வாழ்க்கையில இப்படி ஒரு பெண் வருவான்னு நினைச்சு கூட பார்க்கல. ஏன்னா அப்படி ஒரு வாழ்க்கை மாற்றம், குடும்பத்துல உள்ள எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. மைத்துனரை தான் சொந்த தம்பியாவே பார்த்து நல்லா கவனிக்கிறா.
அவனுக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் கமல் கிட்ட சொல்றேன், நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி சொல்லுமா அப்படின்னா, நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் நல்லபடியா நமக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சு, உங்க தம்பிக்கும் நீங்க ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கணும் அப்படின்றா. ஐயோ நான் அந்த விஷயத்தை யோசனை பண்ணவே இல்லை பாத்தியா, இதுக்கு தான் ஒரு நல்ல பெண் ஒன்று தேவைப்படுது அப்படின்னு சொல்றாரு. சரி கண்டிப்பா நம்ம அவனுக்கு ஒரு பெண் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்றான். அதுக்கப்புறம் எனக்கு இன்னொரு ஆசையா இருக்கு. என்ன ஆசை சொல்லு அப்படின்னா, எனக்கு வந்து என் அண்ணா தம்பி வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்றா. ஏன் அவங்க வீட்டுக்கு, அவங்க தான் உங்களை ரொம்ப அசிங்கப்படுத்தினாங்க, அவமானப்படுத்தினாங்க, துன்புறுத்துனாங்கன்னு சொல்றியே, ஏன் நீ அவங்க வீட்டுக்கு போகணும்னு? இல்ல நான் இப்ப ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்க பார்த்து வச்ச கணவரால் தான் என் வாழ்க்கையே பறி போச்சு, வாழ்க்கையே பறி போய் நான் பிச்சை எடுக்கிற நிலைமை வந்துச்சு. ஆனா ஏனோ நான் பார்த்த கணவர் ஏனோ தற்செயலா நான் உங்களை பார்த்தேன், உங்களை பார்த்து என் வாழ்க்கை ரொம்ப சூப்பரா இருக்கு, நான் ரொம்பவே நல்லா வாழறேன்னு அவங்களுக்கு நான் காமிக்கணும். என்னை ரொம்ப துன்புறுத்துனாங்க, ரொம்ப கேவலப்படுத்துனாங்க, ஒரு ஒரு விஷயத்துலயும் சாப்பாடும் போட மாட்டாங்க, என்னை ரொம்ப பசி கொடுமையில நான் ரொம்ப அவங்க கிட்ட செத்தேன். ஆனா நான் உங்ககிட்ட வந்ததா ரொம்ப நல்லாவே வாழ்ந்தேன். கண்டிப்பா நான் என் வீட்டுக்காரர் என்ன நல்லா வச்சிருக்காருன்னு அவங்களுக்கு காமிக்கணும், கண்டிப்பா நான் ஒரு நாளாவது கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்றா. ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு போய் எல்லாரையும் பாக்குறா. நான் பார்த்ததுமே அவங்க எல்லாருக்குமே அதிர்ச்சி, என்ன இவளுக்கு எப்படி ஒரு வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க கணவர் அப்படியே நந்தினியோட கணவர் வந்து நந்தினி அப்படியே தாங்குறாரு. ஒரு நாள் அவ ஆசைக்கு அவங்கள கூட்டிட்டு போய் எல்லாம் குடும்பத்தோட காமிக்கிறாங்க. தன்னோட மச்சனருக்கும் அவர் நல்லபடியா ஒரு கல்யாணம் பண்றான். அவங்க குடும்பம் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த கதையில இருந்து என்ன ஒரு விஷயம் தெரிஞ்சதுன்னா, கடவுள் வந்து சில இடத்துல சோதனை கொடுத்தாலும் அந்த சோதனையை அவளுக்கு சாதனையா மாத்திருக்காரு. அவ ரொம்ப தன்னோட வாழ்க்கையில கஷ்டப்பட்டா பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு போனா இன்னும் அவளுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல கணவர் அமைஞ்சிருக்காரு. சோதிச்சாலும் கடவுள் ஒரு நல்ல வாழ்க்கையை அவளுக்கு கொடுத்திருக்காரு. இன்னைக்கு கஷ்டங்கள் நிலையானது கிடையாது, அதுவும் கஷ்டம் வந்து வந்து தான் போகும். அதே மாதிரிதான் நந்தினிக்கு கஷ்டம் தற்காலிகமா தான் வந்துட்டு போனது. தற்காலிகமா வந்த கஷ்டத்தால அவளுக்கு சந்தோஷம் நிரந்தரமாச்சு. மீண்டும் ஒரு நல்ல கதையில் சந்திப்போம்.